மேலறை தியானம், டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் வேர்ல் லெக்வா, அயோவா, USA. தலைப்பு: உங்கள் அயலவருக்கு உதவுதல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் தொடங்கி 24ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுவதெப்படி? எனது மனைவிக்கு நடைபெற்ற புற்றுநோய் சிகிச்சையின் பின் அவரை வீட்டிற்கு அழைத்து வந்ததும் உறை பனி புயல் ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் வீட்டிலிருந்து வெளியேறும் பாதை உறை பனியினால் மூடப்பட்டு விட்டது. மனைவியை திரும்பவும் வைத்தியசாலைக்கு கொண்டு போக வேண்டிய நிலை ஏற்பட்டால் 80 வயதான எனக்கு பாதையில் இருக்கும் உறை பனியை அகற்ற பலனில்லை. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அந்த நேரத்தில் எனது நிலைமையை அறிந்திருந்த அடுத்த வீட்டு பெண் எனது பாதையிலிருந்த உறைபனியை அகற்றினார். அதை கண்ட எதிர் வீட்டுக்காரரும் வந்து வேலையை முடித்தனர். கரிசனையுள்ள அந்த இரு அயலவருக்கும் நன்றி சொன்னேன். அன்று இரவு திரும்பவும் உறைபனி மழை பெய்து பாதையை மூடிவிட்டது. காலையில் திரும்பவும் அந்த பெண் வந்து பாதையை துப்புரவு செய்ய ஆரம்பித்தார். அதே நேரத்தில் அந்த வழியாக வந்த இன்னொரு அயலவர் வந்து உதவினார். நான் வெளியே வர கதவை திறந்தேன். குளிர் அதிகம், வெளியே வர வேண்டாம், நாங்கள் செய்து முடிக்கிறோம் என்றார்கள். நானும் அவர்களுக்கு ஏதாவது செய்ய கடவுள் சந்தர்ப்பம் தருவார். இப்போ அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்யும்படி ஜெபித்தேன். சில சமயங்களில் கஷ்டங்கள் எதிர்பாராத ஆசீர்வாதங்களை கொண்டு வருகின்றன. உதவுபவர்களுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். ஜெபம். அன்பான ஆண்டவரே, அயலவரின் தேவையறிந்து உதவி செய்ய உங்கள் வழிநடத்தலை தாருங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: இன்று எந்த அயலவருக்கு உதவுவேன்? கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.